Sivathathuva Sivam சேனலில் சப்ஸ்கிரைபராக இருந்து எமது ஆன்மீக மற்றும் ஜோதிட பதிவுகளை தொடர்ந்து கண்டு வரக்கூடிய அன்பர்களுக்கும், நேரிலேயோ ஃபோன் மூலமாகவோ வாட்ஸ்அப் இன்ன பிற வழிகள் மூலமாக தங்களுக்கான ஜாதக பலனை முறையாக எம்மிடம் பெற்றுக்கொண்ட அன்பர்கள் என அனைவருக்கும் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மேச லக்னம் தொட்டு மீன லக்னம் வரை ஒரு ஒரு லக்னத்திற்கும் யோக காரக கிரகம் யார் என்பதை பற்றி நாம் இதற்கு முன்னாடி ஒரு ஒரு பதிவாக தந்திருந்தோம். அதில் யோகக்காரகனாக வரக்கூடிய கிரகமும் அந்த லக்னத்திற்கும் உண்டான தொடர்பை நாம் தொடர்ந்து வரிசையாக பார்த்து வரோம். அந்த வகையில் இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது மகர லக்னமும் அதன் யோகக்காரக கிரகமான சுக்கிரனும் என்ற தலைப்பில் நாம் இந்த பதிவை நாம் பார்க்க இருக்கின்றோம். மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரனுடைய செயல்பாடு பற்றி நாம் இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எஜுகேஷன், கல்வி, இன்டலெக்சுவல் புத்திசாலித்தனம் மற்றும் லவ், காதல், வாழ்க்கையினுடைய தகுதி, தரம் போன்ற விஷயங்களை காட்டக்கூடிய ஐந்தாம் வீடு மற்றும் அத்துடன் தொழில், வாழ்க்கை, புகழ் மற்றும் மரியாதை போன்றவற்றை பலனாக தரும் பத்தாம் வீட்டையும் ஆட்சி செய்யக்கூடிய ரூலிங் பிளானட்டாக இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவானாகும். இதனால் மகர லக்னத்திற்கு பிறந்தவர்களுக்கு சுக்கிர பகவானை யோக காரக கிரகம் என்று நாம் பார்த்திருக்கிறோம். சுக்கிர பகவான் வலுவாக இருக்கும்போது ஜாதகர் கவர்ச்சிகரமானவராகவும் ஒரு சக்சஸ்ஃபுல் பர்சனாக தொழில், ப்ரொஃபஷனல் லைஃப் மற்றும் பர்சனல் லைஃப் போன்றவற்றில் நல்ல ஒரு சப்போர்ட், நல்ல ஒரு ஆதரவை பெற்றவராக இருப்பார்கள் மகர லக்னத்திற்கு பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் வலுவாக இருக்கும்போது. அதே போல மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சிறப்பு என்னவென்றால், சுக்கிர பகவான் தனியாக யாருடைய எந்த கிரகத்தினுடைய தொந்தரவும் இல்லாமல் எதிர்ப்பான ராசிகளில் அல்லது அசுபமான வீடுகளில் சென்று அமைந்தாலும் கூட, அதாவது தனியாக யாருடைய தொந்தரவும் பார்வை மற்ற கிரகங்களுடைய தொந்தரவுகள் இல்லாதவன் தனியாக இருக்கக்கூடிய ஒரு சுக்கிரன் எதிர்ப்பான ராசிகளில் சென்று அமைந்தாலும் கூட அல்லது அசுபமான வீடுகளில் சென்று அமைந்தாலும் கூட அந்த ஜாதகருக்கு ஒரு போதுமான அளவில் நல்ல பலன்கள் தர வாய்ப்பு உள்ளவராக இருக்கின்றார். இது சுக்கிர பகவான் மகர லக்னத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பாகும். ஆனால் சுக்கிர பகவான் மற்ற கிரகங்களால் தொந்தரவு படாமல் இருக்க வேண்டும் மற்றும் சேஷ்டா பலம் மிக குறைவாக அந்த ஜாதகத்தில் சுக்கிரனுக்கு இருக்கக்கூடாது. அடுத்ததாக மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த உச்ச நீச ராசி ரீதியாக கன்னிராசியில் சுக்கிரன் இருந்தாலும் கூட, கன்னிராசி சுக்கிரனுக்கு நீச ராசி, பொதுவாக கன்னிராசியில் சுக்கிரன் இருந்தாலும் கூட அது மகர லக்னத்திற்கு ஒன்பதாம் வீடாக இருப்பதால், அதாவது ஐந்தாம் வீடான சுக்கிரன் அதிபத்தியம் கொண்டக்கூடிய ஐந்தாம் வீடு வீடான மகர லக்னத்திற்கு ஒன்பதாம் வீட்டில், அதாவது சுக்கிரன் நீசமாகக்கூடிய ஒன்பதாம் வீட்டில் சுக்கிரன் இருக்கும்போது இந்த ஐந்தாம் வீடு என்பது ஒரு ஒரு ஜாதகருடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம். அதே போல் ஒன்பதாம் வீடு என்பது ஒரு மனிதருடைய அதிர்ஷ்டம், தர்மம் மற்றும் உயர்ந்த வழிகாட்டுதல்களை, ஒரு ஹையர் ஹையர் பிரின்சிபல்ஸை காட்டக்கூடிய ஸ்தானம் ஒன்பதாம் வீடு. இந்த ஐந்தாம் வீட்டின் அதிபதி, பூர்வ புண்ணியத்தை காட்டக்கூடிய ஐந்தாம் வீட்டின் அதிபதி இந்த அதிர்ஷ்டம், பாக்கியம், தர்மம், ஹை ப்ராஸ்பெக்டிவ்ஸ் இது மாதிரியான விஷயத்தை காட்டக்கூடிய ஒன்பதாம் வீட்டில் சென்று நேரடியாக தொடர்பில் சுக்கிரன் இருப்பதால் கன்னிராசியில் சுக்கிரன் நீச நிலையில் இருந்தாலும் கூட இது சில சுபகாரகத்துவத்தால், இந்த ஐந்து ஒன்பதுங்கிற அந்த சுபகாரகத்துவத்தால் சில இடங்களில் சுக்கிரன் அந்த மகர லக்னத்தில் பிறந்த ஜாதகருக்கு நன்மையாக செயல்படுவதை பார்க்க முடிகிறது. இன்னும் இதை சற்று விளக்கி சொல்வதானால், அந்த கடந்த கால புண்ணியங்களும் தற்போதைய பிறவியின் அதிர்ஷ்டங்களுக்கும் இடையில் ஒரு விதமான வலுவான தொடர்பை இந்த சுக்கிரனுடைய அமைப்பு அந்த ஜாதகருக்கு உண்டாக்கி விடுகிறது. எனவே பலவீனத்திலும் கூட சுக்கிரன் அந்த ஜாதகரை ஆதரிக்கும், சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு பலத்தை, ஒரு ஸ்ட்ரென்த்தை அந்த சுக்கிரன் ஏற்படுத்துகிறார் மகர லக்னத்துக்கு கன்னிராசியில் சென்று அமைந்தாலும் கூட. இதை நல்லா அந்த ஜாதகத்தில் பார்த்து முடிவுக்கு வர வேண்டும். அதே போல சுக்கிரன் புதன், சுக்கிரன் சனி போன்ற கிரகத்துடன் சுக்கிரன் சேரும்போது, இணைந்திருக்கும் போது சக்தி வாய்ந்த ராஜயோகத்தை உருவாக்குகிறார் மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு. சுக்கிரனும் புதனும் இணையும் போது ரொம்ப இன்டலெக்சுவலாக, ரொம்ப கிரியேட்டிவிட்டியாக இருப்பாங்க. எல்லாத்துலேயுமே ஒரு மேம்பட்ட ஒரு தன்மையோட பார்ப்பாங்க. வாகன வசதிகள் அவர்களுக்கு உண்டாகும் போன்ற பலன்கள் சொல்லப்பட்டுள்ளது. அதே மாதிரி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து இந்த புதன் சுக்கிரன் சேர்க்கை மகர லக்னத்திற்கு அமையும் போது சிலர் கலை, ஊடகம், ஃபேஷன், எஜுகேஷன் இண்டஸ்ட்ரி, அதே போல் வணிகம், ஆடை ஆபரணம், இன்ஸ்டிடியூஷன் போன்ற துறைத்துறைகளில் சிறந்து விளங்குவதை பார்க்க முடிகிறது. அதே மாதிரி சனி சனி பகவானும் சுக்கிர பகவானும் இணையும் போது மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அது நீண்ட கால யோக பலன்களை உருவாக்குகிறது அந்த மகர லக்னத்தில் பிறந்த ஜாதகருக்கு. அதாவது ஃபினான்சியல் டெவலப்மெண்ட், அதே மாதிரி ஒரு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விசுவாசமான ஒரு கூட்டு, ஒரு டீம் அதை உண்டாக்குகிறது. முன்னேற்றத்திற்கு தேவையான ஒரு பெனிஃபிட்டான ஒரு அனுகூலமான விஷயங்களை அந்த ஜாதகருக்கு, மகர லக்னத்தில் பிறந்த ஜாதகருக்கு சனியும் சுக்கிரனும் இணைக்கக்கூடிய இணைப்பு காட்டுகிறது.
மேலும் பணி வாழ்க்கையில், அதாவது ப்ரொஃபஷனல் லைஃப்பில் ஒரு ஸ்திரத்தன்மை அது உண்டாக்குகிறது, ஒரு ஸ்டெடினஸை உண்டாக்குறது. மேலும் இந்த சுக்கிரனும் செவ்வாயும் கூட மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சேரும்போது சில இடங்களில் நல்ல நிலையில் இருக்கும்போது அந்த காதல் மற்றும் கிரியேட்டிவிட்டி சார்ந்த ஃபீல்டில், கிரியேட்டிவிட்டி, மீடியா போன்ற பப்ளிஷிங் போன்ற ஃபீல்டில் வந்து ஒரு தைரியத்தையும் ஒரு வெற்றியையும் அது தேடித் தருகிறது. மேலும் பொதுவாக மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் ஒரு அந்த ஜாதகர் மீது அல்லது அந்த ஜாதகருக்கு கருணை, வசீகரம் மற்றும் வாய்ப்புகளை, ஆப்பர்ச்சுனிட்டிஸை ஈர்க்கக்கூடிய ஒரு இயற்கையான யோக பலன்களை சுக்கிரன் தருகின்றார் பொதுவாக மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு. அதே போல் சுக்கிரன் ஜாதகத்தில் எங்கிருந்தாலும் அந்த வீடு ஏதோ ஒரு வடிவத்தில் அந்த ஜாதகரை சப்போர்ட் பண்ணுற மாதிரி அமையக்கூடியதாக இருக்கின்றது. மேலும் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாத சுக்கிர பகவானின் தசாபுத்தி காலம் அந்த மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த விதத்திலும் பாதிக்கப்படாத வகையில் சுக்கிர பகவானுடைய தசாபுத்தி காலம் சரியான வயது காலத்தில் ஒருவருடைய வாழ்க்கையில் வந்துவிட்டால் அந்த காலம் என்பது சுருக்கமாக சொன்னால் மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு அது சுக்கிரனினால் கிடைக்கப்பட்ட ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். அந்த எதிலும் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாத சுக்கிர பகவானுடைய தசா காலம் சரியான காலத்தில் ஒருவருடைய வாழ்க்கையில் வந்துவிட்டால் அந்த காலம் ஒரு வரப்பிரசாதமாக அந்த மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இருக்கும். இருந்தாலும் கூட பலவீனமான அல்லது பாதிக்கப்பட்ட சுக்கிரன் ஒருவருடைய மகர லக்ன ஜாதகருக்கு வந்துவிட்டால் அது உறவுகள் மற்றும் தொழில் தேர்வுகளில் குழப்பத்தை ஏற்படுத்துவது, நம்பிக்கையில் ஏமாற்றத்தை கொண்டு வரக்கூடிய பலன் போன்றவற்றை உண்டாக்கிவிடும். பலவீனமான சுக்கிரன், பாதிக்கப்பட்ட சுக்கிரன் தனது தசாபுத்தி காலகட்டங்களில் அல்லது பொதுவான பலனாக ஒருவருக்கு உறவுகளில், தொழில் தேர்வுகளில் குழப்பத்தை ஏற்படுத்தி அதே மாதிரி நம்பிக்கையில் ஏமாற்றத்தை கொண்டு வர முடியும். அதே நேரத்தில் ஒரு வலிமையான சுக்கிரன் ஒரு ஜாதகருக்கு, மகர லக்னத்தில் பிறந்த ஜாதகருக்கு அமைந்து விட்டால் புகழ், ஆடம்பரம் மற்றும் அமைதியையும் கொண்டு வர, அதாவது ஈஸி சொல்லுவாங்க, ஈஸி அப்ரோச்சபிளாக, ஈஸி அக்சசபிளாக அவருக்கு பல இடங்கள், பல விஷயங்கள் அமையும். எனவே சுக்கிரனின் ஸ்தானம், ராசி, அம்சம், வர்க்கம், நட்சத்திரம், சாரம் போன்ற அந்த ஜாதகத்தில், மகர லக்ன ஜாதகத்தில் அந்த சுக்கிரனுடைய அமைப்பை தீவிரமாக ஆராய்ந்த பின் சுக்கிரனுடைய பலனை நாம் கணித்து கூறலாம். ஆக மகர லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு யோகக்காரக கிரகமான சுக்கிரனுக்குமான ஒரு தொடர்பு பற்றி இந்த ஜோதிட பதிவில் பார்த்தோம். தொடர்ந்து எமது ஜோதிட பதிவுகளுக்கு ஒத்துழைப்பு தந்து வரக்கூடிய அன்பர்களுக்கும் ஜோதிட சாஸ்திர ஞானம் தந்து வரக்கூடிய இறைவனுக்கும் நன்றி கூறி இந்த அளவில் இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.